கேட்கிறவன் கேட்ப கேன பையனா இருந்தா கேள்வர்கள் நெய்வடின்ற கணக்கா இருநூத்தி ஐம்பது ரூபா நூத்தி ஐம்பது கோடி. விஜய் போடுற சட்டை பதினெட்டாயிரம், ஷூ முப்பத்தி எட்டாயிரம், கண்ணாடி தொண்ணூத்தஞ்சு லட்சம். ஏன் இப்படி போடுற ஒரு ஆளை அசிங்கப்படுத்தல, நீ அவமானப்படுத்தல? ஒரே ஒரு தடவை செக்ரட்டரி, அன்றைய அன்றைக்கு செக்ரட்டரி இன்னைக்கு செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய திரு கதிர் அண்ணன் அவர்கிட்ட நான் கேட்டேன், ஃபோனில் பேசுகிறேன், இல்லைண்ணா யூனியனுக்கு சீல் வச்சிருக்கிறாங்களாமே அப்படின்னு. அப்போ என்ன சொல்கிறாரு, ஆமா குணா, இந்த எதிரணியாக போன அந்த அணி வந்து நம்ம மேலே தேவையில்லாத ஒரு வழக்குகளை போட்டு யூனியனை சீல் வச்சுருக்காங்க அப்படின்னு. என்ன காரணம் அப்படின்னா, அவங்க நம்ம மேலே பொய் குற்றம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட நான் பேசும்போது முறைகேடு வந்து எழுபத்தஞ்சாயிரம் கட்டணன்றது தான் முறைகேடு. அப்படி பார்த்தா விஜயராபுரத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வீடு கட்டடம் இருக்குது. ஏன் அந்த கட்டடத்தை மட்டும் ஏன் ஏன் இடிச்சாங்க? இப்போ உங்களுக்கு நல்லா எளி எளி எளிமையாக புரியுற மாதிரி சொல்கிறேன் கேளுங்களேன். ஒரு செகண்ட் ஹேண்டில் ஒரு டூ வீலர் வாங்குறோம், லைசன்ஸ் இருக்கா, ஆர்சி புக் இருக்கா, இன்ஜினோட நம்பரும் லைசன்ஸ் அந்த புக்கில் இருக்க நம்பரும் கரெக்டாக இருக்கா, டயர் நல்லா இருக்கா, ஆக்சிலேட்டர் கொடுத்தா நல்லா போகுதா, இதெல்லாம் தாண்டி ஒரு மெக்கானிக்கரை கூப்பிட்டு நம்ம ஓட்டி பார்த்து அந்த வண்டியை வாங்குறோம். அப்போ ஒரு ரெண்டாயிரத்தி எண்ணூறுக்குமே உறுப்பினர்களுடைய ஒரு தாய் வீடு ஒரு கோவிலை எத்தனைக்கு எத்தனை இருக்கு, கிழமை இருக்கு எவ்வளவு, வடகிழக்கு இருக்கு எவ்வளவு, இதுல என்ன மாதிரி கட்டலாம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டலாமா, செகண்ட் ஃப்ளோர் கட்டலாமா, தேர்ட் ஃப்ளோர் கட்டுறதுக்கு அப்ரூவல் இருக்கா, இது தெரிஞ்சிருக்கணுமா? கொஞ்சமாவது அறிவு வேணும். ஒரு இடம் வாங்குறியே, ஓ வீடு வாங்கும் போது எப்படி வாங்கியிருப்ப? உங்க சொந்தமான இடம் வாங்கும் போது இப்படி தான் வாங்கியிருப்பீங்களா? அப்ப என்ன எவனோ ஒரு ஒருத்தன் ஒரு டப்பிங் கலைஞர் உறுப்பினர் எவன்டா கேட்க போறேன் அப்படின்னு நினைச்சல, இன்னைக்கு ஒருத்தன் வந்திருக்கான்ல கேட்பேன்ல, நாளைக்கு என் தம்பியெல்லாம் கேட்பானுங்க, நாளைக்கு இளைய தலைமுறைலாம் வந்து கேள்வி கேட்பான், என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவீங்க நீங்க? எல்லாரையும் தூக்குனா டப்பிங் இன்சார்ஜ் சாலமோன் ஒருத்தர் தூக்குனீங்கல்ல, இன்சார்ஜ் பதவியிலிருந்து தூக்குனீங்க. நூத்தி எண்பத்தி ஒன்பது படம் நம்ம டப்பிங் ஆர்டிஸ்டை வச்சு தான் நூத்தி எண்பத்தி ஒன்பது படம் பண்ணியிருக்கிறாரு. அதில் ரீசெண்டாக வந்த பார்க்கிங் கக்கன், நீங்க சாலமோன் என்ன செய்ய முடிஞ்சிச்சு? அதில் வேலை செஞ்ச இரநூறுக்கும் மேற்பட்ட டப்பிங் கலைஞர்களை உங்களால் தூக்க முடியுமா? அப்படியே தூக்கிட்டா யூனியனை யார் நடத்துவா? இப்படி நீங்க கேள்வி கேட்க கேட்க எனக்கு நிறைய விஷயங்களை சொல்லிட்டே போனா அப்புறம் ஒரு மணி நேரம் இல்லை, இன்னொரு பத்திரிகையாளர் சந்திப்பு நான் வைக்க வேண்டியது வரும்.
உங்களோட இது படிங்க, தேர்தல் வாக்குறுதி படிங்க.
ஆ அவ்வளோதான். இப்போ வந்து
கேள்வி கேட்கறதா ஒன்று ரெண்டு கேள்வி கேட்கறேன்.
ஆ அது இன்னொரு விஷயம், ஆ ஆடியோ போடுறேன் போடுறேன். இப்போ என்னன்னா சந்தாங்க, இந்த முக்கியமான விஷயங்க. சந்தா வந்து எங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா, சேம நல நிதி கட்டுனா நானூற்றம்பது ரூபா. சேம நல நிதி அப்படின்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. அது கட்டுனா டப்பிங் கலைஞருடைய பிள்ளைங்களுக்கு வந்து வருஷம் வருஷம் ஸ்கூல் ஃபீஸ் தருவாங்க. டப்பிங் கலைஞரோட அம்மா பையனுக்கோ பொண்ணுக்கோ மேரேஜ்னா ஒரு முப்பதாயிரரூவா தருவாங்க. இறந்து போயிட்டாங்கன்னா ஒரு முப்பதாயிரரூவா தருவாங்க. அதுக்கு தான் சேம நல நிதி. இங்கே என்ன ஃப்ராடுனா, இதுதான் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது ஓட்டுக்கான லிஸ்ட்டுங்க. இதில் வந்து பாருங்கள், சந்தா எப்படி கட்டி எப்படி அவமானப்படுத்திருக்காங்கன்னு பாருங்கள். ஜோசப் விஜய், யாரு? இளைய thalapathyvijay, பதினேழு பார் ஒம்பது seventh cross street, Shastri Nagar, Vijayashanti four reason first floor, Adyar. இவருக்கு போய் இரநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டி வச்சிருக்காங்க. Two double eight three five இந்த நம்பரில் எழுபது பேருக்கு இவங்க வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா சந்தா கட்டியிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய அவமானம்! ஒரு இரநூத்தம்பது முந்நூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற ஒரு விஜய் ஒரு இரநூறு இரநூத்தி ஐம்பது ரூபா கட்ட மாட்டாரா? அப்ப இந்த யூனியனும் இந்த நிர்வாகமும் அவர் அசிங்கப்படுத்தல. அவர் நினைச்சா அப்ப டெபர்மேஷன் கேஸ் போடலாம், மாநில சீடு வழக்கு போடணும். ஏங்க எவ்வளவு பெரிய ஒரு நடிகர் இன்னைக்கு நாளைக்கு சூப்பர் ஸ்டார் அவர் தான்.
அவர் அவமானப்படுத்தலாமாங்க? கேட்டா என்ன சொல்றாங்க? ஒரு நபர் வருஷம் வருஷம் பதினஞ்சாயிரம் ரூபாய் தர்றாரு, அதுல கட்ட முடியாதவங்களுக்கெல்லாம் கட்டுவோனாரு. விஜய்க்கு என்ன கட்ட முடியாதாங்க? என்னங்க நீங்களே சொல்லுங்க. கேட்கிறவன் கேன பையனா இருந்தா ஊர்ல சொல்லுவாங்க, கேட்கிறவன் கேப்ப கேன பையனா இருந்தா கேழ்வரகு நெய்வடின்ற கணக்கா இருநூத்தி ஐம்பது ரூபா நூத்தி ஐம்பது கோடி விஜய் போடுற சட்டை பதினெட்டாயிரம், ஷூ முப்பத்தி எட்டாயிரம், கண்ணாடி தொண்ணூத்தஞ்சு லட்சம். ஏன் இப்படி போடுற ஒரு ஆளை அசிங்கப்படுத்தல, நீ அவமானப்படுத்தல? விஜய் இதை பார்த்தாருன்னா டெபர்மேஷன் கேஸ் ராதாரவி அவர்கள் மேலும் இந்த அணியின் மேலும் போடுங்க. நீ டெபர்மேஷன் போடுங்க, நான் சாட்சி சொல்றதுக்கு நான் வர்றேன் மிஸ்டர் விஜய், நான் வர்றேன். எவ்வளவு அவமானம்! ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபா இதை கேட்டேன்னா அடிப்படை உறுப்பினர் வந்து தூக்குறது, இதை கேட்டா நான் யூனியன் அகைன்ஸ்ட். இந்த பார், நான் மறுபடியும் சொல்றேன், நான் எதிர்க்க துணிந்தவன் அல்ல, நான் எதற்கும் துணிந்தவன். விமர்சனங்களை தாங்க முடியாதவன், விரும்பியதை அடைய முடியாது. நான் இன்னைக்கு தோத்தாலும் பரவாயில்ல, ஆனா உங்க ரெண்டு பேரோட வெற்றியை தீர்மானிக்கிற இடத்துல நான் இருக்கேன், நான் இருக்கேன். நூத்தி ஐம்பது இருநூறு ஓட்டுனாலும் நீ ஜெயிச்சாலும் அதுக்கு காரணம் நான் தான், தோத்தாலும் காரணம் நான் தான். அப்ப மூணாவது எதிர்கட்சி பலம் பலமா பலமா நிக்கிறேன். யாரை நம்பி? டப்பிங் கலைஞர்களோட இளைஞர்களை நம்பி நான் நிக்கிறேன். பாருங்க, இந்த விஜய் இப்படிலாம் இப்படி பித்தலாட்டம் இது நடக்குதுங்க. இதை கேட்டா சரி, நான் நிறைய சொல்லணும். என்னுடைய தேர்தல் அறிக்கையை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
தேர்தல் அறிக்கை படிச்சுட்டு அந்த ஆடியோ ப்ரெஸ்ஸுக்கு காட்டுங்க.
அதாவது நான் வெற்றி பெற்று தலைவர் பதவின்னு சொல்றாங்க. எனக்கு பதவி மேலே எந்த விதமான அந்த வார்த்தையை எனக்கு பிடிக்கலைங்க. பதவின்னு நம்ம போட்டோம்னா கொள்ளையடிக்க தோணும், கொலை செய்ய தோணும், என்ன வேணாலும் பண்ண தோணும். தலைவர், செயலாளர், பொருளாளர்னா செயலாளர் என்பவன் செயலை ஆற்றுபவன், பொருளாளர் என்பவர் பொருளை ஆள்பவர், தலைவர் என்பவர் தலைமை பண்போடு மாண்போடு நடந்தக்கூடியவர். இப்போ என்னுடைய தேர்தல் வாக்குறுதி என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தாறு டப்பிங் யூனியன் சிக்காடு தேர்தல். இது தேர்தல் வாக்குறுதி அல்ல, தேவையான வாக்குறுதி. ஒன்று, சங்க நிர்வாகிகளின் தவறுகளை சுட்டிக்காட்டி கேள்வி கேட்ட காரணத்திற்காக சங்கத்தால் நீக்கப்பட்டு வாழ்வாதாரத்தை இழந்து போராடி கொண்டிருக்கும் நமது சங்க உறுப்பினர்கள் அனைவரும் மீண்டும் சேர்க்கப்படுவார்கள். இதுக்கு உங்களுக்கு நான் டெபனிஷன் கொடுத்துட்டேன். இரண்டாவது, குரூப் வாய்ஸ், அதாவது கிரௌட் வாய்ஸ் யூனியனிலிருந்து சொல்லப்படுவது போல் பிட் வாய்ஸும் யூனியனிலிருந்து சொல்லப்படும். இதனால என்னன்னா, நிறைய டப்பிங் கலைஞர்கள் வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகளை ஒரு சர்க்குலேஷன், ஒரு சுழற்சியின் அடிப்படையில் நான் கொண்டு வர்றேன்னு சொல்லியிருக்கேன். மூணாவது, குரூப் வாய்ஸுடைய சம்பளம் இன்னைக்கு ஆயிரத்தி நூற்றி அஞ்சு ரூபா. நான் தலைவராக வெற்றி பெற்றால் ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபாய் என்னால் நிச்சயமாக தயாரிப்பாளரிடமிருந்து, ப்ரொடியூசர் கவுன்சிலிருந்து, பெப்சிலிருந்து பேசி நிச்சயமாக என்னால் பெற்றுத்தர முடியும். இதெல்லாம் சாத்தியமாகிற விஷயம்தான். அடுத்து, அறுபது வயதிற்கு மேற்பட்ட டப்பிங் கலைஞர்களுக்கு ஓய்வூதியம், ரிட்டையர்மெண்ட் வழங்கப்படும். தற்போது இருக்கின்ற உறுப்பினர்களின் வேலை வாய்ப்பினை கருதி புதிய உறுப்பினர்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு சேர்க்கப்பட மாட்டாது. இப்பவே ரெண்டாயிரத்தி எட்நூறு உறுப்பினர் இருக்காங்க. இதுல நல்லா பேசக்கூடியவங்க ஐநூறு அறுநூறு பேர் இருக்காங்க. நல்லா வடிகட்டினோம்னா நல்ல டேலண்ட் பர்சன் ஒரு முந்நூறு நானூறு பேர். மறுபடியும் நான் புதிய உறுப்பினர்களை சேர்த்தேன்னா இருக்கிற சங்க உறுப்பினர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காம போயிடும். ஸோ அதனுடைய அடிப்படையில் ரெண்டு ஆண்டுகளுக்கு வந்து புதுசாக வந்து யூனியன் மெம்பரை நான் சேர்க்க மாட்டேன். அடுத்து, யூனியனில் சம்பளம் வாங்க வருகை தரும் முதியோர்களுக்கு அருகில் இருக்கும் பஸ் நிறுத்தத்திற்கு செல்ல யூனியன் மூலமாக இலவச ஆட்டோ ஏற்பாடு செய்யப்படும். இதை நீங்கள் நல்லா முக்கியமாக கவனிச்சுக்கணும். இப்போ தேனாம்பட்டிலேருந்து ஒரு வயசான அம்மாவோ ஐயாவோ அறுபது வயசுக்கு மேலே ஒரு ஆயிரத்தி நூறுரூவா சம்பளத்தை வாங்க வராங்கன்னா அங்கே பத்து பர்சன்டேஜ் பிடிச்சிருவாங்க, மீதம் தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா கிடைக்கும். ஒருவேளை விஜயராபுரத்தில் அங்கே அந்த பில்டிங் வந்து வாங்கிட்டு அங்கேருந்து அவங்க பஸ் ஏறணும் அப்படின்னா வடபழனி டிப்போக்கு தான் போகணும். அப்போ அவங்க ஒரு ஐம்பது ரூபாயோ அறுபது ரூபாயோ செலவு பண்ணணும். அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அவங்களுடைய உடல்நலத்தை கருதி டப்பிங் யூனியனில் ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஒரு சொந்தமாக ஒரு ஆட்டோ வாங்கி என் உறுப்பினர்களை, என் தாய் தகப்பன்மார்களை ஏற்றி கொண்டு இலவசமாக கொண்டு போய் டிப்போல இறக்கி விட்டுருவேன். அது வாடகைக்கும் பயன்படுத்திக்கலாம். அடுத்து நம் உறுப்பினர்கள் குடும்பத்திற்கு அவசர மருத்துவ உதவிக்கு வட்டியில்லா கடன் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் முதல் ஐம்பதாயிரம் வரை வழங்கப்படும். நாற்பது வருஷமா ஆட்சி செஞ்சேன் ஆட்சி செஞ்சேன் நான் சிங்கம் சிங்கம்னார்ல, நான் சிறுத்தை, விடுதலை சிறுத்தை. இந்த டப்பிங் கலைஞர்களுக்காக விடுதலையை வாங்கி வர சிறுத்தை எப்படி எழுதி வச்சிருக்கேன் பாருங்க. நீ எனக்கு அரசியல் தெரியுமா, நீ நீ பத்து ஓட்டு வாங்கிடுவேன்னு நக்கல் பண்றீங்கல்ல. இந்த திட்டம் நாற்பது வருஷமா யாராச்சும் ஒரு ஆள் யோசிக்க மாட்டீங்களா? இந்த திட்டம் எனக்கு எப்படி நேற்று வந்த பொடி பயலுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? நீங்க சொல்றீங்கல்ல என்ன ஓட்டு வாங்கிடுவேன்னு. இந்த திட்டம் இது வரைக்கும் எந்த யூனியன்லாவது இருக்காங்க? கேளுங்க, சொல்றேன், மறுபடியும் படிக்கிறேன். நமது சங்க உறுப்பினர்கள் குடும்பத்திற்கு அவசர மருத்துவ உதவிக்கு வட்டியில்லா கடன். தான் பிள்ளைக்கோ பொண்டாட்டிக்கோ ஹஸ்பண்டுக்கோ டப்பிங் கலைஞர்களுக்கோ ஒரு திடீர்னு ஒரு அவசரம், ஒருத்தர் போய் இன்னைக்கு மெட்ராஸில் பத்து ரூபா வாங்க முடியாது, ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா இருந்தால் தான் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணான்னா, நீ என் யூனியனுக்கு வந்தால் உனக்கு இருபத்தஞ்சாயிரம்லேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் வட்டியில்லா கடன். நீ வேலை செய்யும் போது ஆயிரமோ ஐநூறுரூவா கொடுத்து கடன் அடைச்சிக்க. இதெல்லாம் மனித மாண்போடு இருக்க செயல். அறத்தின் வழியில் நிற்கிறேன் நான், அறம் வெல்லும் அப்படின்னு நம்பிக்கையில் நிற்கிறேன். இந்த திட்டம்லாம் இது வரைக்கும் யாரும் பண்ணதில்லை. அடுத்து இயற்கை பேரிடர் காலங்களில் நமது யூனியனிலிருந்து முதலில் உதவிகள் வழங்கப்படும். இப்போ உதாரணமாக கொரோனா, இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி மழை வந்துச்சு, தத்தளிச்சோம். மற்ற யூனியனில் போய் கையேந்திரதுக்கு அவசியம் இல்லைங்க. என் யூனியன் அவ்வளோ வருமானம் வருதுங்க. இதை நீங்கள் பத்திரிகையாளர் நல்லா புரிஞ்சுக்கோங்க. எவ்வளோ வருமானம் ஒரு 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 மாதத்துக்கு மட்டும் இருபத்தஞ்சு இன்சார்ஜுங்க. எவ்வளோ பணம் நாங்கள் பண்ணுறோங்க. நாற்பது லட்சத்துலேருந்து ஒன்றரை கோடி ரூபாய்க்கு மாதம் மட்டுமே டேர்ன் ஓவர் ஆகுது பணம். அப்போ இந்த மாதிரி இயற்கை பேரிடர் காலங்களில் ஒரு அஞ்சு கிலோ அரிசி, ஒரு பலசரக்கு ஜாமான், இல்லை ஒரு ஐநூறுரூவா அந்த குடும்பத்துக்கு கொடுத்தா அந்த தாய் தந்தை, அந்த வயசான பெரியவங்க அவங்க சந்தோஷப்படுவாங்கல்ல. அந்த அதை கூட இவங்களுக்கு அருகதை இல்லைங்க. பெரிய வலி, வேதனை, அவமானமாக இருக்கு. அடுத்து தீபாவளி பொங்கலுக்கு, தீபாவளி அல்லது பொங்கலுக்கு நமது யூனியன் வாயிலாக உறுப்பினர்களுக்கு பரிசு வழங்கப்படும். இது இருபத்தி ரெண்டு யூனியனில் தர்றாங்க, ஏன் யூனியனில் மட்டும் தரலங்க? இந்த பரிசுல என்ன ஆயிர போகுது? ஒரு கால் கிலோ ஸ்வீட்டு, ஒரு வயசான பெரிய அம்மாவுக்கு ஒரு சேலை, ஒரு சட்டை வாங்கி கொடுக்கலாம்ல. இதை நான் உங்களுக்கு வெற்றி பெற்று வந்தால் இதை நான் செய்வேன். அடுத்தபடியாக இந்த ஒன்பது கோரிக்கைகளுக்கு முக்கியமான பிரதான கோரிக்கை, நான் கொடுத்திருக்கும் இந்த வாக்குறுதிகளை ஆறு மாத காலத்திற்குள் செயல்படுத்த இயலாவிட்டாலோ அல்லது சங்க நிர்வாகிகள் தடுக்க முயற்சி செய்தாலோ எனது தலைவர் பொறுப்பினை நான் ராஜினாமா செய்து கொள்ள தயாராக இருக்கிறேன்.
அதாவது இந்த மாதிரி அறிக்கையெல்லாம் பத்திரிகையாளர் சகோதரர்கள் நீங்கள் வெளியில் எங்கேயாவது நீங்கள் சந்திச்சிருப்பீங்களா, இல்லை ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இப்படி சொல்லியிருப்பாரா, இல்லை வேறு யூனியனில் யாராவது அப்படி சொல்லியிருப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியாது. நான் ஆறு மாத காலத்திற்குள்ள நான் சொன்ன கோரிக்கைகளை எனக்கு நிறைவேற்றுவதற்கு கெப்பாபிலிட்டி இல்லை, அல்ல எனக்கு நாலேஜ் இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி நாலேஜ் இல்லை, அறிவு இல்லை, I'm idiot அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஒருவேளை நிர்வாகிகள் இதை நான் நான் வைக்கிற அந்த கோரிக்கைகளை நீங்கள் உடன்படாமல் விலகி போனீங்களா என்று சொன்னால், என்னை வாக்களித்து வெற்றி பெற்ற என் உறுப்பினர்களை நான் ஒருபோதும் ஏமாற்ற விருப்பமில்லை. எனது பதவியை நான் ராஜினாமா செய்து கொள்வேன்.
அந்த audio message
Audio message
அதான் ரெக்கார்டு
play பண்ணுவா,
அப்ளை பண்ணுங்க.
கொஞ்சம் சைலண்ட்.
இது யாரோட ஆடியோன்னு சொல்லிட்டு அப்படியே ப்ளே பண்ணுங்க.
ஆ இப்பொழுது வந்து என்னை வந்து தேர்தலில் நாமினேஷன் வாங்கிட்டு வந்த பிறகு என்னை நிற்கக்கூடாது அப்படின்னு சொன்ன ஆடியோ, இதை பேசினவர் வந்து திரு ராதாரவி அண்ணன் அவர்கள். நீங்களே கேளுங்க. அண்ணே வணக்கம்ண்ணே.
வாழ்த்துக்கள். அதான் நிக்கிறியா மாதிரி ஏதாவது ரெண்டு போஸ்ட்ல நிக்கிறியா?
இவ்வளோதான் சவுண்ட் இருக்கு, பரவாயில்லையா?
போடுங்க போடுங்க சார், ஆடியோவில் ரிசீவ் ஆகிடும்.
ஆடியோ ரிசீவ் ஆகிடும், போடுங்க, அப்படியே ப்ளே பண்ணுங்க.
இந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
நான் உனக்கு நண்பைக்கு தான் சொல்லுவேன்.
அண்ணே வணக்கம்ண்ணே. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அண்ணே வணக்கம்ண்ணே.
வாழ்த்துக்கள். அதான் நிக்கிறியா மாதிரி ஏதாவது ரெண்டு போஸ்ட்ல நிக்கிறியா?
ரெண்டு போஸ்ட்ல நிக்கலண்ணே, ரெண்டு ஃபார்ம் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். சரி ஏதாவது ஒன்று நிற்போமே. நீ எனக்கு இதுல இருந்து அழைப்பு வரல, ஒன்றும் வரல.
இப்ப நிக்காத. நான் உனக்கு நன்மைக்கு தான் சொல்லுவேன், யார்கிட்ட இப்ப நிக்காத. நின்று ஏதாவது ஒரு தோத்துட்டோம்னா நமக்கு அவமானம் ஆயிடும்.
ஆ அது கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே அண்ணனுக்கு தான்.
நான் உனக்கு என்ன சொல்றேன், நீ நிக்காம விட்டுட்டு எனக்கு ஒர்க் எனக்கு ஒர்க் பண்ண நான் நிக்கிறேன்.
ம் சரிங்கண்ணே,
எனக்கு ஒர்க் பண்ண நீ எனக்கு வேண்டிப்பட்டு பயிர்றதுனால ஃபோன் பண்றேன்.
சரிங்கண்ணே.
நான் ராஜேந்திரனுக்கு ஃபோன் பண்ணலையே, பேசியிருக்கேன் கொண்டிருக்கேன், அவன் கேட்க மாட்டான். நான் என்ன செய்யறது?
ஆமாண்ணே, அதுதானே எங்களுக்கு பெரிய வருத்தமா இருக்கு. நீங்க இருந்துட்டு இப்படி எல்லா விஷயமும் தப்பு தப்பா நடக்கும்போது எங்களுக்கு நான் எந்த பக்கம் போறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியலண்ணே.
சரி அதை விடு.
ஆ
நீ எந்த பக்கம் போகிறது உனக்கு தெரியலேன்னு சொன்னா தப்பு.
ம்
உனக்கு நல்ல நம்பிக்கையா தெரியணும். நம்ம ராதாரவி
அது நம்ம ராதாரவி தானே, அது ரைட்டு.
நான் உனக்கு என்ன சொல்றேன், கம்பு நிக்காம இரு, தேர்தல் முடியட்டும், ரிசல்ட் வந்துட்டும் எனக்கு கிட்ட வந்து சொல்லு.
ஆ
உடனே உடனே நாமினேஷன்ல போட்டு உள்ள கொண்டாந்து.
அவ்வளோதான்.
சரிங்கண்ணே.
இறுதியாக ஒன்றே ஒன்று மட்டுங்க பத்திரிகையாளர் நண்பர்களே, ஒன்றே ஒன்று மட்டும்.
சரி, ஓகே, எதா இருந்தாலும் வாழ்க வளமுடன்.
இந்த முக்கியமான பாயிண்ட்டு ரெண்டே ரெண்டு வரி தான் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். எப்படி இலங்கை மண்ணிலே ஒன்றரை லட்சம் மக்களை கொன்று குவித்த ராஜபக்ஷ அவர்கள் அதே சிங்கள மக்களால், இலங்கை மக்களால் தூக்கி வீசப்பட்டு எரியப்பட்டாரோ, நடந்து முடிந்த இசைக்கலைஞர் சங்கத்திலே பிஜேபியை சேர்ந்த தீனா அவர்கள் எப்படி எலெக்ஷனிலே தோல்வியுற்று தூக்கி வீசப்பட்டாரோ, எப்படி நடிகர் சங்கத்திலே ஊழல் முறைகேடுகளை செய்து நடிகர் சங்கத்தின் வாயிலாக திரு ராதாரவி அவர்கள் தூக்கி வீசப்பட்டாரோ, அதே போன்று நடக்கவிருக்கின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறு தேர்தலிலே ராதாரவி அவர்களும் அவர்களுடைய அணிகளும் டப்பிங் கலைஞர்களால் தூக்கி வீசப்படுவார்கள் என்பதனை எச்சரித்துக் கொள்கிறேன். அறம் வெல்லும், அறம் வெல்லும், அறம் வெல்லும். நன்றி, வணக்கம்.